அதாவது திராவிடம் சேர்ந்த ஒரு கட்சியை தான் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டே இருந்தாங்க. கேட்குறதுக்கே வந்து ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ற அளவுக்கு அந்த கட்சியின் பேர் இருக்குது. தமிழக அரசியலை வந்து சும்மா தீப்பொறி மாதிரி பரபரப்பாக மாற்றிருக்காரு தளபதி விஜய். எல்லாத்துக்குமே வந்து ஒரு டைம் வரணும், அந்த டைம் தான் இதுன்றது விஜய் வந்து சூப்பராக கணக்கிட்டு இருக்காரு. தலைவா படம் வருது, அந்த படத்துக்கு அந்த பேர்லேயே போர்ன் ஃபார் பீப்புள்ன்ற ஒரு இஷ்யூ வருது. எலெக்ஷன் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பேருக்கு ஒரு வார்த்தை சொல்கிறவங்க தேவையில்லை, தயவுசெய்து எங்களுக்கு தொண்டு செய்கிறவங்க வேணுன்ற மாதிரி தான் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அதை ரைட் டைமில் வந்து அடி. Madras movie நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. தமிழக அரசியலை வந்து சும்மா தீப்பொறி மாதிரி பரபரப்பாக மாற்றிருக்காரு தளபதி விஜய். ஏதோ ஒரு வாரமோ மாதமோ ரெண்டு மாதமோ கழித்து தான் அவர் வந்து கட்சியை அறிவிக்க போகிறாரு. அதுக்கான முன் வேலைகளை ஏதோ பண்ணலை, காமாக இருக்கிறாரு, ஏதோ பொறுமையாக பண்ணவார் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஒரே ஒரு அறிக்கை சும்மா அப்படியே பறக்குது, தீப்பொறியெல்லாம் பறக்குது தமிழக அரசியல் வட்டாரங்கள் எல்லாத்துலேயுமே. எங்கே பார்த்தாலும் தளபதி விஜயின் கட்சி என்ன என்ன என்னன்றது. அதாவது அவர் அறிவிச்சு இருக்கிற கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம். செம்மையாக வச்சுருக்காரு. சும்மா நச்சுன்னு மூணே மூணு இதில் வந்து மூன்று எழுத்தில் என் உயிர் இருக்கும் என்ற மாதிரி மூணே மூணு வேர்ட்ஸில் வந்து அவர் கட்சியின் பேரை வந்து முடிச்சு வச்சுருக்காரு. கேட்குறதுக்கே வந்து ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ற அளவுக்கு அந்த கட்சியின் பேர் இருக்குது. இதில் அவர் முக்கியமாக உடைச்சிருக்கிற ஒரு விஷயம்னா திராவிடம். எப்போவுமே ஒரு கட்சியின் பேர் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திராவிடம் சேர்ந்த ஒரு கட்சியை தான் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டே இருந்தாங்க. அதை வந்து ஒரு சிலர் அது இல்லாத ஒரு கட்சி பேரை வச்சுருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் அந்த திராவிடம் இல்லாத ஒரு கட்சி பேர் வச்சது வந்து பரபரப்பாக பேசப்படுது. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்ன்ற நம்பிக்கை கூட அவங்க ஃபேன்ஸுக்கு வந்து இருக்குது. முக்கியமாக இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் வந்து அவருடைய டார்கெட்டை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன் அப்படின்னு அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. இது ஒரு வெறும் அறிக்கையை மட்டும் பார்க்க முடியல, ஏன்னா அதில் யூஸ் பண்ண ஒவ்வொரு வேர்டும் வந்து சும்மா செதுக்கி செதுக்கி யூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த இந்த வேர்டு பயன்படுத்தினா எப்படி மாறும், இந்த வேர்டு பயன்படுத்தினா எப்படி மாறும் அப்படிலாம் யோசித்து ஒவ்வொரு வார்த்தையும் கனகச்சித்தமாக தான் பயன்படுத்தியிருக்காரு. அதாவது எடுத்த ஆரம்பத்தில் என் என் தாய் தந்தைக்கு அப்புறம் என்னை இந்த அளவுக்கு பேர் புகழ் இது எல்லாமே கொண்டு வந்து மற்ற எல்லாத்தையும் கொடுத்த இந்த தமிழக மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அப்பா அம்மா பேர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தான் இருக்கிறீங்கன்ற மாதிரி அதுவும் சொல்லியிருக்காரு. முக்கியமாக அந்த அறிக்கையில் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்க ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய டார்கெட் இது கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன்ஸ் தான். அதாவது இங்கே நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற அசம்பிளி எலெக்ஷனில் தான் நம்ம வந்து முழுமையான ஒரு வெற்றி வாகையை சூட வேண்டும், அதுக்காக போருக்கு தயாராகுங்கள், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்குன்ற மாதிரி அவர் வந்து ஒரு சின்ன அழைப்பை வந்து அவர் அவங்க ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மக்கள் இயக்கமாக இருக்கட்டும், அவர் மக்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன அழைப்பை வந்து கொடுத்துருக்காரு. இது பின்னாடி வந்து விஜய் அவர்கள் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுற பண்ணியிருக்காருன்ற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஏதோ ஒரு கட்சி பேர் அறிவிச்சிட போகிறோம், ஏதோ ஒன்று நடக்க போகுது, அது மாதிரி இல்லாமல் ரொம்ப கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. அதில் சில முக்கியமான விஷயங்களும் சொல்லியிருக்காரு. அதாவது இங்கே வந்து ஆட்சி, அதாவது தமிழகத்தில் இருக்கிற எந்த கட்சி வந்து ஆளுங்கட்சியாக மாறினாலும் அந்த ஆட்சி வந்து ஊழல் ஆட்சியாக தான் மாறுது. மக்களை வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க. அந்த மக்கள் வந்து இவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பேருக்கு அவங்க ஆளுங்கட்சியாக மாறின பேருக்கு அது எதுவுமே செய்யறதில்ல. மக்கள் ரொம்ப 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 கஷ்டத்துக்கு உள்ளே ஆகுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற ஆட்சியாக நம்ம மாறணுன்ற விஷயத்தையும் அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் அவர் மதசார்பின்மை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் மென்ஷன் பண்ணி குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு மதத்தையோ ஒரு ஜாதியோ வச்சு எந்த அளவுக்கு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம கட்சி இருக்கணும். எங்கே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கோ அங்கே எல்லா இடத்துக்கும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அதாவது இப்போ வந்து நான் வந்து பேர் பதிவு பண்ணியிருக்கேன், அது முடிஞ்ச பிறகு அதாவது வரப்போகிற லோக்சபா எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் நம்ம முழுமையாக களத்தில் இறங்கி மக்களுடைய எல்லாருடைய பிரச்சனையும் நம்ம கிரவுண்டில் இறங்கி நம்ம அவங்க பிரச்சனை தீர்த்து வைக்கணும். நீங்கள் தயாராகுங்கள். எல்லாருமே ஒரு ஒரு பெரிய தளபதி தளபதியோட கூட்டமாக மாறுங்கள்னு அவர் வந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்காரு. அதாவது கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து நடத்தின நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அதில் வந்து பங்கேற்றாங்க. அவங்களுடைய கருத்துக்களும் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே முழுமையாக ஏற்றுக்கொண்டு எல்லாருடைய கருத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அரசியல் கட்சி என்ற பாதைக்கு நம்ம போயிருக்கிறோம். இது ஒரு எளிய மக்களுக்கான ஒரு கட்சியாக இருக்கும், அவங்க எல்லாருக்குமே சேவை செய்யக்கூடிய கட்சியாக தான் இது மாறணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சியின் கொள்கைகள், கொடி, சின்னம், மற்ற எல்லா விஷயத்தையும் வந்து நான் அறிவிக்கிறேன், அது வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு இது ஒரு கரெக்டான ஒரு டைமிங்கில் தான் அரசியல் பாதையை தொடங்கி இருக்கிறாருன்றது வந்து அரசியல் வல்லுநர்களோட பார்வை. ஒரு ரைட் டைமில் வந்து அவர் இறங்கியிருக்காரு. ஒரு வெற்றிடம் இங்கே இருக்கா, தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த டைமில் தான் இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டு இருக்காருன்றது தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டுமே இல்லை, விஜய்க்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் ஒரு பச்சை தமிழன். அந்த பச்சை தமிழனுக்கு மற்ற தமிழர்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ட்வீட் பண்ணுறதை முதல்ல கொண்டு எப்பயுமே ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா வந்து சில இடங்களில் வந்து விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பண்டிகையாகவே அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இது இப்போதைய விஷயம் கிடையாது. அதாவது இது வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இருந்தது. அந்த காலகட்டத்துக்கு அவர் அரசியலுக்கு வர வேணும்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. பை பேட் டைமோ என்னவோ தெரில, அவர் வரல, அரசியலே வேண்டான்னு அவர் பின் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் வரணும்னு ஒரு முடிவு சொன்னார், அதுக்கப்புறமும் வரல, மறுபடியும் பின் வாங்கிட்டார். வரேன்னு சொன்னார், வரல, மேலே ஆண்டவன் பார்த்துக்கிட்டாருன்னு சொன்னார். பட் விஜய் கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, யார் சொன்னதும் கேட்கல. அவர் வந்து சினிமாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது அரசியல் ரீதியான சில பிரச்சனைகள் வந்தாலும் அந்த அரசியல் ரீதியான பிரச்சனைகள் இவர் ஒரு ஆக்டராக தான் வந்து தீர்த்துக்கிட்டார். அதாவது தலைவா படம் வருது, அந்த படத்துக்கு அந்த பேர்லேயே போர்ன் ஃபார் பீப்புள்ன்ற ஒரு இஷ்யூ வருது. அப்பயும் என்ன பண்ணுறாரு, ஜெயலலிதா அம்மையார்கிட்ட போகிறாரு, ஒரு பணிவாக போகிறாரு, கட்டசிக்காக மீட் பண்ணுறாரு, மரியாதை நிமித்தமாக நான் மீட் பண்ணேன்னு ஒரு ஃபோட்டோ போடுறாரு, ரிலீஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து காரிய சாதகத்துக்கான ஒரு வேலையாக தான் நம்ம பார்க்கணும். அப்பா அப்போ வந்து பாதிங்க போயிட்டாரு, அவருக்கு அவர் தெம்பு இல்லை, திராணி இல்லை, இதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு டைம் வரணும், அந்த டைம் தான் இதுன்றது விஜய் வந்து சூப்பராக கணக்கிட்டு இருக்காரு. அதில் அந்த விஷயத்தில் அவர் ஒரு முதல் வெற்றியை வந்து அவர் பார்த்துருக்காரு. அதாவது எந்த விஷயத்தை ரஜினிகாந்த் அவர்கள் பண்ண முடியாமல் மிஸ் பண்ணிட்டாரோ அந்த விஷயத்தை இப்போ வந்து விஜய் அவர்கள் கனகச்சித்தமாக கரெக்டு டைமுக்கு பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருக்கு இன்னும் ஏஜ் இருக்குது, டைம் இருக்குது, மக்களுடைய செல்வாக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. விஜய்க்கு வந்து மக்களோட ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தான் சில வெறுப்புகளும் இருக்குது, சில ஃபேன்ஸ்லேருந்து இருக்குது. பட் அதை வந்து இந்த மீன் டைமில் வந்து நான் அதை வந்து மாற்றிக்கிறேன்ற மாதிரி தான் அவரும் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. நம்ம மக்கள்கிட்ட போனோன்னா இதெல்லாம் மாறிடும். மக்களுக்கும் தேவையான விஷயம் இப்போ என்னென்னா, எங்களுக்கு தொண்டு செய்கிறவங்க தேவை. அதாவது பிஃபோர் எலெக்ஷன், எலெக்ஷன் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பேருக்கு ஒரு வார்த்தை சொல்கிறவங்க தேவையில்லை, தயவுசெய்து எங்களுக்கு தொண்டு செய்கிறவங்க வேணுன்ற மாதிரி தான் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அதை ரைட் டைமில் வந்து அடிச்சிருக்காரு. சொல்லணுன்னா அவர் சொல்லி அடித்தாரா இல்லையான்றது மட்டும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, சொல்லாமல் வந்திருக்கிறாரு. ஆனால் கில்லி மாதிரி அவர் அரசியல் பாதையிலையும் போவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மற்றொரு வீடியோவில் சந்திப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பத்திரிகையாளர் உதய்.